ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பாயாசம், முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்பெஷல்னால் அவல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவல் பாயாசம் செய்ய போகிறேன். அவலை வந்து நெய்யில் வறுத்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். சிகப்பு அவல் இல்லைன்னா எந்த அவல் உங்களுக்கு பிடிக்கும், தட்டை அவல், அந்த மாதிரி எது எது இருக்கோ. ஆனால் அவல் பாயாசம் கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது. ஜவ்வரிசி ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டு நெய்யில் வறுத்து, அடுத்தது இந்த அவல். இன்றைக்கி ஆடி கிருத்திகையும் ஒன்றா வந்திருக்கு, ப்ளஸ் கிருஷ்ண ஜெயந்தி ஒன்றா வந்திருக்கு. அப்புறமே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அழகாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை பாயாசம் ரெடி பண்ணலாம். பால் அந்த அடுப்பில் காயுது. ரொம்ப ஈஸி தான், ஆனால் ஹெல்த்தியும் கூட. ப்ளஸ் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஜவ்வரிசி வேக வச்சுட்டேன், வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் ஜவ்வரிசி. இதில் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா, ஹாய் திட்டம் சென்னை அக்கா, good morning, happy Krishna Jayanthi. வாங்க எங்கள் வீட்டுக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்கு.
இன்றைக்கி வடை பாயசத்தோடு சாமிக்கு படைக்கிறோம். முருகருக்கும் படைக்கணும், கிருஷ்ணருக்கும் படைக்கணும். கிருஷ்ணருக்கு அவல் பாயசம் ரொம்ப உகந்தது, அதனால் அவல் பாயசம் அவருக்கு செய்கிறேன். அவ்வளோதாங்க. அவல் சீக்கிரம் வெந்துடும்ல, அதனால் அப்படியே இது பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பால் ஊற்றுறதுனால நாட்டு சக்கரை போட்டால் திரிஞ்சிரும், அதனால் ஒயிட் சுகர் போடுறேன். மேக்ஸிமம் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் எடுத்துகிட்டு வரேன். ஆமாம், நீ சாமி கும்பிட்றோம்ல. ஏலக்காய் தூள் பண்ணிக்கலாம். பாருங்க, ஏலக்காய் எடுத்துருக்கேன், தூள் பண்ணிட்டு வந்துடுறேன். தூள் பண்ணி வச்சேன், அது நமக்கு வேலை டைமில் கிடைக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, எங்கே வச்சேன்னு தெரியல. ஒரு ஆளாக கிச்சன் மெயின்டைன் பண்ணால் பரவாயில்ல. அதனால் தேடுறேன், தூள் பண்ணி வச்சுருந்ததை தேடுறேன், கிடைக்கல. சரி டக்குன்னு நம்ம பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு பண்ணுறேன்.
போட்டு வச்சு ஆஃப் பண்ணிவிடுவோம். பால் ஆறுனதுக்கப்புறமா இப்போ பால் பாயாசம் ஊற்றிட்டா அவல் பாயாசம் ரெடி. கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது அவல், வெண்ணெய், தயிர், பால் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. செய்வோம் சரிங்களா? சீடை முறுக்குலாம் செய்வோம், இது பண்ணுவோம். ப்ளஸ் இப்போ வந்து அவல் பாயாசம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அவல் செய்யணும் கிருஷ்ண ஜெயந்தினா, அதனால் இப்போ செய்கிறோம். நெக்ஸ்ட்டு அவல் லட்டும் வெயிட்டிங். அப்படியே சமையல் வேலையும் ஆகிட்டுருக்கு. பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா பாலை பாருங்க, பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா பாயாசத்தில் கலந்துடலாம். கலந்துட்டு முந்திரியெல்லாம் போட்டுக்கலாம் சரிங்களா? அவல் வந்து நெய்யில் வறுத்து போட்டேன் சரிங்களா? அப்போ பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் கிருஷ்ண ஜெயந்தினா அவல் பாயாசம் செய்யணுன்ட்டு ஒரு சிலருக்கு தெரியாது. அதனால் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி தான் அவல் பாயாசம் செய்கிறது. இருந்தாலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி அது ஸ்பெஷல். இது வந்து ஜவ்வரிசியும் கூட போட்டிருக்கோம்ல, அதனால் பாயாசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் அவல் போடாமல் ஜவ்வரிசி அவல், வெள்ளை அவல் போட்டிருக்கேன். சிகப்பு அவல் போட்டாலும் போடலாம். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கு பால் அதுக்கப்புறம் இதை ஊற்றி கலந்துட்டு முந்திரி திராட்சை போட்டால் பாயாசம் ரெடி. முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அவல் பாயாசம் இது ரெடி. பால் மட்டும்தான் ஆறணும் சரிங்களா? இல்லை ஒன்றும் இல்லை, சூடாக ஊற்றினா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். இதே ஆற வச்சு ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பால் பாயாசம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்னஸாக இருக்கும், திரிஞ்சு போகாமல் இருக்கும். அதுக்கு தான். Thank you for வாட்சிங். சமையல் வடைலாம் செய்ய திருப்பி லைன் வரலாம்.